ஸோ அது மாதிரி நேர்மையானவன் ஒருத்தன் கூட உருவாகல. இன்னை டேட்ல உருவானது விஜய் மட்டும்தான் எனக்கு தெரியுது. விஜய் தவிர வேற எவனுமே நேர்மை இல்லைன்னு கிளீனா நான் அடிச்சு சொல்லுவேன். நூத்துக்கு நூறு. I am talking about hundred percent. அது விஜய் வந்து ஏன்னா he has seen money, fame, எல்லாமே பார்த்தாச்சு. அவருக்கு இனிமேல் எதுவுமே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். I don't think he is coming here to earn money. Is trying to serve people, help the people. Is really concerned about the people. அதான் எனக்கு உண்மையா தெரியுது. பட் அவரை பத்தி தப்பான ஒப்பீனியன் லெஃப்ட் அண்ட் ரைட் எல்லாருமே வந்து அஹ், இது பண்ணி விடுறாங்க. அஹ், பொறாமையில ஏகப்பட்ட பொறாமை, ஏகப்பட்ட எரிச்சல். இது I am not tolerate, I am not able to tolerate this. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்க அழகு தமிழ் தேசிய கொள்கையே வந்து நேர்மை மேலதான் வந்து நாங்க பில்ட் பண்ணிட்டு போறோம். ஸோ அதனால இது இது வந்து அப்புறம் ஆண்களும் பெண்களும் அவர் சமன்றாரு. நாங்க ஆண்களும் பெண்களும் சமம் இருந்தாலும் நேர்மையா இருக்கிறவங்களுக்கு முதலிடன்றது தான் எங்க காட்டுறாரு. ஒரு ஸ்டெப் நாங்க மேல ரெண்டு ரெண்டு பாயிண்ட் மேல இருக்காங்க. அவருக்கு எங்களுக்கு ஏன் டென் பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் ஒத்து வருது, டென் எதுல ஒத்து வரலன்னா ரெண்டே பாயிண்ட் தான். ஒண்ணு நீட் அவர் வே- வேணும்னு சொல்றாரு, சரி வேண்டாம்னு சொல்றாரு. நாங்க நீட்டை வந்து இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல வேண்டாம் அப்படின்னு ஐ மீன் வேண்டாம்னு சொன்னாலும் அதை மாடிஃபை பண்ணிட்டு பிளஸ் டூ மார்க்ஸும் பிளஸ் நீட் ரெண்டும் சேர்ந்து பேசிஸ்ல தான் அட்மிஷன் கொடுக்கணும்னு நாங்க புது பாலிசி கொண்டுட்டு வர போறோம். நாங்க ஆட்சிக்கு நெக்ஸ்ட் இயர் வந்தோம்னா நீட்டும் வேணும், பிளஸ் டூ மார்க்ஸும் வேணும். நீட் இப்போ வந்து எழுநூத்தி இருபது மார்க்ஸ்க்கு இருக்குது, அவ்வளவுக்கு இருக்க தேவையில்லை. வெறும் ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு இருந்தா போதும். ஒரு நீட் எக்ஸாம் சிம்பிள் எக்ஸாம் வச்சா போதும். அதை வந்து இப்ப இருக்கிற மாதிரி லேடிஸ் இதுல இருக்கிற தொங்கட்டா இது மாட்டல் இதெல்லாம் கழட்ட தேவையில்லை. அவங்களுடைய பர்சனல் பிலாங்கிங்ஸ் எல்லாம் செக் பண்ண தேவையில்லை. அவங்களெல்லாம் ரொம்ப முடி அதிகமா இருந்தா அது வெட்டுது, இது ரொம்ப ஓவரா வந்து டார்ச்சர் பண்றாங்க இந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன்ங்கிற பேர்ல. ஸோ அதெல்லாம் நாங்க நிறுத்த போறோம். We are very serious about it. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ். செல்ஃப் ரெஸ்பெக்டையே வந்து கம்ப்ளீட்டா டேமேஜ் பண்ற மாதிரி இருக்குது இதெல்லாம் கவர்மெண்ட். ஸோ நீட் இப்போ இருக்கிற பொசிஷன்ல நாங்கள் ஒத்துக்கல. அதே டைம்ல நீட் மாதிரி ஒரு மாடிஃபைடு ஒரு எக்ஸாம் நூறு மார்க்ஸ் வச்சுட்டு அதுக்கு நூறு மார்க்ஸ்னா பிளஸ் டூக்கு நூறு மார்க்ஸ், ஸோ இரநூறு மார்க்ஸ்க்கு எவ்வளோ வருது அந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம அட்மிஷன் கொடுக்க போறோம். அதை நாங்கள் வந்து கோர்ட் வரைக்கும் போகிறதுக்கும் தயாராக இருக்கோம். அதுதான் வந்து செய்ய போறோம். ஸோ அதில் தான் வந்து விஜய்க்கு எங்களுக்கு ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்குது. அதை விட்டா விஜய் இன்னொன்று சொல்றாரு, விஜய் அவர் சிஎம், அவர் தான் சிஎம் கேண்டிடேட்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் அழகு தமிழ் தேசியம் எங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் கம்மியா இருந்தாலும், அவர் மாதிரி ஒன் அண்ட் ஆஃப் க்ரோர்ஸ் வந்து பீப்புள் சப்போர்ட் இல்லைன்னாலும், எங்களுடைய கொள்கைகள் க- வந்து வந்து யாருக்குமே நிகர் இல்லாத அளவுக்கு டாப்ல இருக்கு. நாங்க அதை வந்து டெவலப் பண்ணிட்டு வரோம். எங்க கட்சியில இருக்கிறவங்க அத்தனை பேரும் நூற்றுக்கு நூறு நேர்மையா தங்க கட்டிகள் மாதிரி நான் வச்சிருக்கேன், டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால எங்களுக்கும் வந்து சிஎம் உரிமை வேணும் அப்படின்னா ரொட்டேஷன் பேசிஸ் இல்லை. அஞ்சு வருஷம் இருக்கிறோம்னா at least two and half years, two and half years அப்படி வரலாம். இல்லைன்னா வேற யாராவது இந்த கூட்டணியில வந்தோம்னா one and half years, one and half years அப்படி வரலாம். பட் it depends, யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு வர போறோமே அதை பொறுத்து தான். பட் நாங்க தான் வெரி ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டர்ஸ் ஆஃப் ம் ம் யா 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 ஆட்சியில பங்கு பங்கு தர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு.
அதை இணையும் பங்கு பெறுகிறதா சொல்லியிருக்காங்க அவங்க. அதில் இணையும் பங்கு பெறுறதா சொல்லியிருக்கிறதா நம்ம அமைச்சர் சொல்லியிருக்காங்க.
பட் சிஎம் போஸ்ட்ல பங்கு தர்றேன்னு அவர் சொன்னதாக எனக்கு தெரியல. ஓகே, அப்படி இருந்ததுன்னா it will be discussed when I meeting personally. Is is very busy, we are not able to meet him. We are just asking appointment from him. So அது எப்போ கிடைக்குதோ நம்ம மீட் பண்ணுவோம். வேற கட்சிகள் யார் அவங்க கூட சேர்றாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. பட் எல்லாத்துக்கும் மேல ஏன் அந்த கட்சியில கூட்டணியில வந்து அத்தனை பேரும் வந்து ஆனஸ்ட் லீடர்ஸா தான் இருக்கணும். எந்த கட்சி சேர்ந்தாலும் அவங்க ஆனஸ்டா தான் இருக்கணும், கரப்ஷன் இல்லாம தான் இருக்கணும். அதை மீறி இது ஏற்கனவே இது வரைக்கும் கரப்ஷன் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா, நான் இனிமேல் கரப்ஷன் பண்ண மாதிரின்னு ஒரு அக்ரிமெண்ட் எழுதி கொடுத்துட்டு தான் அவங்க வந்து அலையன்ஸ்ல சேரணும். அது மாதிரி அக்ரிமெண்ட் தான் நாங்கள் இப்போ போட போறோம். அது ஒண்ணு. ரெண்டாவது, கட்சியினுடைய வந்து மெயின் அந்த அலையன்ஸ், இப்போ அலையன்ஸ் பத்தி பேசுறேன். விஜய் கூட அலையன்ஸ் போகும்போது இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, டாஸ்மாக் வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல டாஸ்மாக் இருக்கக்கூடாது. டாஸ்மாக் எல்லாமும் மக்கள் பிரச்சனை தீர்க்கும் இடங்களாக மாற்றப்படும். மற்றும் சாராய ஆலையெல்லாம் எத்தனால் ஆலைகளாக மாற்றப்படும். எத்தனால் வந்து ஆல்மோஸ்ட் பெட்ரோலுக்கு ஈக்குவல் ஈக்குவலண்டாக வந்திருக்குது. இப்ப இருக்கிற கார்ஸ் எல்லாமே இருபது பர்சன்ட் எத்தனால் யூஸ் பண்ற கார்ஸாக தான் இந்த மாடர்ன் கார்ஸ் எல்லாம் வருது. ஸோ அதனால நம்ம எத்தனை